Hi friends, welcome to Metro Story. Yes, நான் இன்றைக்கி எபிசோட் எப்படி வச்சுன்னு பார்த்தலாம். சீரியல் ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிறது மாதிரி தாங்க இருக்குது. என்னென்னு கேட்குறீங்களா? எஸ், ஆக்சுவலாக வந்து வளகாப்பு வந்து ஃபிஃப்டீன்த் டேஸ்னு சொல்லி இன்விடேஷனே நேற்று தான் வச்சாங்க. பட் இன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் காவேரி எடுத்துகிட்டு போயிட்டு ரிவீல் பண்ணிட்டாங்க. என்ன மண்டபத்துக்குள்ளே ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகும்போது காரில் வந்து ரெண்டு பேர் இறங்கி அவர் எங்கே கூப்பிட்டு போகிறீங்கன்னு கண்ணை மூடி உள்ளே கூப்பிட்டு போய் இதுதான் டெக்கரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு இது நானே கஸ்டமைஸ் பண்ணேன் அப்படின்றதையும் அவர் வந்து ரிவீல் பண்ணிக்காரு. அது மட்டும் இல்லாமல் இதில் எதாவது சேஞ்சஸ் பண்ணால் பண்ணலாம் அப்படின்னா அவங்க ஃபீல் பண்ணுறாங்க, இதெல்லாம் ஓகே சூப்பராக வீட்லேயே வச்சிருக்கலாமே அப்படின்றாங்க. Because இன்விடேஷன்லாம் கொடுத்துட்ட பிறகு வீட்லேயே சிம்பிளாக வச்சுன்னா அப்போ கிளைண்ட்ஸ் எல்லாம் எப்படி இன்விடேஷன்லாம் கொடுத்து எங்கே வரணும்னு சொல்லியிருப்பாங்கன்னு தெரியல, அதுவும் மிஸ்மேட்ச் ஆச்சு. அது மட்டும் இல்லாமல் அப்புறம் அங்கே சர்ப்ரைஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்ட பிறகு காட்டுவாங்கன்னு பார்த்தா வீடை காட்டல. உடனே வந்து மார்னிங் விடிஞ்ச மாதிரி திரும்ப அதே டெக்கரேஷனை காமிச்சிட்டு ஃபேமிலி எல்லாம் ஒன்றா இருக்க மாதிரி காவேரி ரெடியாக வர மாதிரியும் சிஸ்டர்ஸ் எல்லாமே இருக்கிறாங்க. சாரதாம்மா வந்து ஃபீல் பண்ணுறாங்க அப்பா இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே எல்லாருமே எல்லாம் ஃபீல் பண்ணாத ஹாப்பியாக இருக்கணும்னு சொல்லிட்டு ஹக் பண்ணி அந்த ஒரு ஸ்டில்ஸை வந்து கொடுத்துறாங்க இவங்க சைடு, பொண்ணு சைடு. ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளையை வந்து அதாவது விஜய் வந்து அங்கே வந்து நிவின் ரெடி பண்ணிட்டு இருக்காரு. நிவினையும் வந்து இன்றைக்கி ஸ்க்ரீனில் காமிச்சிட்டாங்க. அவர் ம வெளியூர் போயிருந்தார் மலேசியாவுக்கு. பட் அதுவும் வந்து டிஸ்கண்டினியூ ஆகி காமிச்சு ரெடி பண்ணாங்க. தாத்தா பாட்டி வந்து ரூமில் இருக்கிறாங்க. என்ன உங்கள் பேரன் அழகாக இருக்காரா, ரெடி பண்ணியாச்சு, அவன் எப்பவுமே சந்தோஷமாக இருக்கணும், அதான் எங்களுக்கு வேணும், நாங்கள் அதான் அதுக்காக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு விஜயும் வந்து ஃபீல் பண்ணி சென்டிமெண்ட்டாக அவங்கள ஹக் பண்ணுற சீன் தான் வந்தது. அதுக்கப்புறம் ஸ்டேஜில் வந்து விஜய் காவேரி வந்து அசம்பிள் ஆகுறாங்க. ஸோ ஸ்டேஜில் வந்து உட்காந்துட்ட பிறகு திடீர்னு வந்து ஆஃபீஸ் ஸ்டாஃப் கிளைண்ட்ஸ் கிளைண்ட்ஸ் உள்ளே வரும்போது உடனே யார்ட்டையும் சொல்லாமல் ஸ்டேஜில் வந்து இறங்கி போகிறோம். எல்லாம் எங்கே போகிறோம் எங்கே போகிறோம் அவங்கள வந்து welcome பண்ணு, ஏமா நீ ஸ்டேஜில் இருக்கணுமா, எங்களை ஏமா welcome பண்ண வந்த அப்படின்னு. இல்லை நான் உங்களை welcome பண்ணி இம்பார்ட்டன்ட் கிளைண்ட்ஸ் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு மேலே போகிறேன் அப்படின்னு சித்தப்பா வந்து உடனே தாத்தா கிட்ட இது கல்யாணத்தில் நடுவில் ஏஞ்சி போகிற மாதிரி இப்படி போகலாமா அப்படின்னு சரி எதுவும் பண்ணாத அமைதியாரன்னு சொல்லி தாத்தா வந்து சொல்கிறாரு. ஸோ அவங்க மறுபடியும் ஸ்டேஜுக்கு போன பிறகு சாரதாமா எல்லாமே அசம்பிளில் இருக்கிறாங்க. சாரதாமா கண் கலங்குறாங்க. கங்கை வந்து நீ எதுவும் கண் கலங்காமல் ஹாப்பியாக இருக்கணும் இந்த தருணம் அப்படின்னு. அப்புறம் மேலே போன பிறகு வணக்கம் வைக்கிறாங்க. வணக்கம் வைக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மாலை கொடுத்து மா மாற்றிக்க சொல்கிறாங்க. ஸோ அதை மாலை போட்டுட்டு வணக்கம் வைக்கிறது தான் சீனு. ஸோ எல்லாருக்கும் கல்யாணம் மாப்பிள்ளை பொண்ணு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஓகே, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த அப்டேட் அடுத்த வீட்டில் பார்க்கலாம். Thank you.